மாடு கொம்ப பிடிச்சனா அடுத்த வெளில போயிடு.
வருகின்ற காலைக்கு ஜீ தமிழ் வழங்கும் ஃபேன் 1, பாப்பி தலானி 1, எஸ்விசி 50 பேக் 1, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, வேட்டி 1, விளையாண்டா தங்க காசு.
மதுரை அடுத்த மாடு மதுரை ரங்கராஜபுரம் திருவேட்டை அய்யனார் கோவில் மாடு ஐயனார் காலை அவுத்திடப்படுகிறது. மதுரை ரங்கராஜபுரம் திருவேட்டை அய்யனார் கோவில் மாடு ஐயனார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
விளையாண்டா தங்க காசு. கூப்பிடு மாட்ட, கூப்பிடு கூப்பிடு. சூப்பர் மாடா, தங்க காசு உண்டு.
மதுரை ரங்கராஜபுரம் திருவேட்டை அய்யனார் கோவில் காலை
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
Palamedu Jallikattu போட்டியை காண்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் எம்முடைய செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன் அவர்களோடு நடத்திய கலந்துரையாடலை கேட்கலாம்.
இங்க மாடு எல்லாம் ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்குல்ல, இந்த மாடு எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
மாடுகள்லாம் பார்க்க உற்சாகமாக இருக்குது. மாடுகள்லாம் சிறந்த காளையில இருக்கு, சிறந்த மாடுபிடி வீரர்களும் இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வித்தியாசமா இருக்கு. இது சென்னை சிட்டில வளர்ந்துட்டு இது பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு. ஆக்சுவலி இப்படி யாருமே நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இது அம்மாவோட நேட்டிவ் தான். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மாவும் வராங்க, நானும் வரோம் அப்படின்றப்போ நல்லா இருக்கு பார்க்கவே.
இந்த Jallikattu பார்க்க வந்ததுல we are proud to say we are Madurai girls. ரொம்ப thanks, நல்லா இருந்தது.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அட்டன் பண்றாங்க. அதுவே ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. இங்க நிறைய கூட்டமா வேற இருக்கு. போன தடவை விட இந்த வட்டம் ரொம்ப அதிகமான கூட்டம்.
மாடு யோவன் மாடு அவுத்து விடப்படுகிறது.
மெத்த மெத்த கரூர் பாப்பி மெத்த
ஏ மாடு பார்த்து பார்த்து பார்த்து. திண்டுக்கல் மாவட்டம் அவத்து மாடு யோவன் மாடு அவுத்து விடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஒன்று, பாப்பி தலானி 1, அமைச்சர் வழங்கும் கிட்டு பாக்ஸ் 1, ஜீ தமிழ் வழங்கும் மிக்சி 1.
தண்ணி சுடு தண்ணி கொடுத்துட்டு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏய் கீழே வந்து தம்பி
அமைச்சர் மூர்த்தி தங்க காசு மாட்டுக்கு Jallikattu நாயகர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
கூட வாங்க.
இந்த மாட்டுக்கார ரெண்டு போ. இன்னும் 10 இருக்கு தங்க காசு.
அடுத்த மாடு TN 57
அடுத்த மாடு
சூப்பி நினைவுக்குழு செல்லப்பிள்ளை ஆரஞ்சு குட்டை மாடு அவுத்து.
கரூர் பாபு மெத்த.
ஒரு தடவைக்கு மேல கிளம்புற.
கரூர் பாப்பி வழங்கு மெத்த போனமா அப்ப போன முடியும். சூப்பர். ஆனா தங்க காசு சரியான சாட்டு பேக் சாட்டு சரியான சாட்டு தங்க காசு.
அடுத்த மாடு கே
தங்க காசு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்க தங்க காசு. போயிட்டு வா.
காருடையன் ஐயனார் காலை அவுத்துடப்படுகிறது.
அடுத்த மாடு
தண்டலை கே புருஷோத்தமன் சிறு காருடையன் ஐயனார் காலை அவுத்துடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு அந்த 1000 ரூபாய்.
வருகின்ற மாட்டிற்கு மலபார் தீப்பெட்டி சில்வர் படம் 1, அனுசு வழங்கும் குக்கர் 1, தமிழ்நாடு தங்கம் தங்க தாமரை வழங்கும் 1000 1, விளையாண்டா அமைச்சர் வழங்கும் தங்க காசு 1.
மாடு போயிடுச்சாயா? மாடு போயிடுச்சா? அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு பகவான் ஏஜேபி ஜான் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர். அவர் கொடுத்து மாடு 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 போ. இங்க இருந்து பிடிக்கிற, இங்க இருந்து பிடிச்சு போ.
திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு பகவான்புரம் ஏஜேபி ஜான் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தம்பி இங்க இருந்து பிடிச்சு போனா மாடு எடுத்துரு. பிடிக்க பாயில பிடிக்க கூடாது, பாயில பிடிக்க கூடாது. உள்ள இருந்து பிடிச்சு போடா. சூப்பர். விடு. ஏ மாடு மாடு எடுத்துருவா. வருகின்ற காலைக்கு தங்க காசு. பேர் செல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. ஏ மாட்டுக்கு தான் செல்வம். தலானி வாங்கிக்க பாப்பி, தலானி வாங்கிக்க. இந்த பாப்பி தலானி எடுத்துட்டு போ. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. போயிட்டோ போயிட்டோ. அவ்வளவுதான் தம்பி. Next year.
அடுத்த மாடு குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவாக
தங்க சார்.
ஆர்பி சிவா மாடு அவுத்துவிடப்படுகிறது. மாட்டின் பெயர் ஐயப்பன்.
வருகின்ற காலைக்கு
குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவாக ஆர்மி சிவா மாடு, மாட்டின் பெயர் ஐயப்பன்.
மதுரை பனை ராஜ்குமார் வழங்கும் அண்டா 1, எஸ்விசி கிஃப்ட் பேக் 1, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, வேட்டி 1, தலானி பாப்பி தலானி 1. விளையாண்டா
இந்த சுற்றின் கடைசி 15 நிமிடங்கள்.
தங்க நாணயம். சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிறப்பான மாடு, சிறப்பான மாடு, சிறப்பான புடி. வா தங்க காசு வாங்கிக்க வா. அப்படியா அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
உலகம்பட்டியா?
சிறப்பான புடி. ஏய் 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 மாடு புடி மாடு போயிட்டு இருப்பா.
அடுத்த மாடு திண்டுக்கல் உலகம்பட்டு ஆண்டன் மாடு ராஜா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
354 வாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் உலகம்பட்டு ராஜா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி மாடுக்கு ஒரு ஆள் பிடி. சிரிக்க பிடிக்கிற அட்ரஸ் அக்கா மாடு பிடி விட்டு விட்டு வா.
அடுத்த மாடு சரசாயி தேடி
கரூர் பாப்பி தலகாணி தங்க காசு. அண்ணா வாங்கிக்க. கரூர் பாப்பி தங்க காசு வாங்கிக்க.
ஒரு
361. அடுத்து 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 வருகின்ற மாட்டிற்கு காவேரி வழங்கும் தங்க காசு.
ஆளு புடிச்ச
காவேரி டிஎம்பி கம்பி திருச்சி வழங்கும் தங்க நாணயம் ஒரு அண்டா. கரூர் பாப்பி தலைவாணி எஸ் கிஃப்ட் பாக்கு அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் 1, ஒரு வேட்டி.
மாடு புடிச்சு பாரு.
புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சு. சூப்பர். ஆடா சக்கா சிங்க கெத்தா சிங்களா போகுது. தங்க வாங்கிக்க. இந்தா ஏய் வீரங்கிட்டு வா. அடுத்த மாடு வருகின்ற மாட்டிற்கு மதுரை மணமாட்டு வழங்கும் பனை பனை ராஜ்குமார் வழங்கும்
MMK boys Narasimha ஐயா மாடு நரசிம்மா மாடு அவுக்கப்படுகிறது.
தனுசா நரசிம்மா சிம்மா நரசிம்மா சிம்மா நரசிம்மா.
திண்டுக்கல் மாவட்டம்
சிம்மா மாதிரி இருப்பா. சொல்லிட்டேன்.
நரசிம்மா காலை அவுத்திடப்படுகிறது.
தங்க காசு மாட்டுக்கு, நரசிம்ம மாட்டுக்கு தங்க காசு. மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு.
அடுத்த மாடு
நரசிம்ம மாட்டுக்கு தங்க காசு. தம்பி, நரசிம்ம மாதிரி இருக்கிற சிம்மா பிள்ளை தர மாட்டேன்.
அந்த மாட்டு ஓனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி அனுப்பிச்சு விடுங்க. நிறைய பேர் உள்ள இருக்காங்க பாருங்க,
விளையாடுமா? என்ன இது ஒண்ணு சொல்ல மாட்டீங்க? டேய், உங்க மாடு தங்க காசு தான்.
கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. யாரும் உள்ள இருக்க வேண்டாம்.
மாடு தங்க காசு.
கொஞ்சம் உங்க வெஹிக்கிள் அப்படியே கடைசி வரைக்கும் போயிட்டு வரட்டும்.
கூப்பிடு கூப்பிடு, நரசிம்மா கூப்பிடு. சிம்மா நரசிம்மா வா ராஜா.
அடுத்த மாடு
தங்க வாரா சக்க.
அடுத்த மாடு சிஎம் பிரதர்ஸ் திருக்காலை சங்கையா காளி மாடு.
மாடு புடி மாடு. 353 353.
சிஎம் காமேஷ் பிரதர்ஸ் திருக்காலை சங்கையா காளி மாடு.
அடுத்த மாடு குலசு காவேரி வழங்கும் அண்டா ஒன்று.
பெரிய மாடு பெரிய மாடு
கிரீன் கலர் டி ஷர்ட்
வழங்கும் தங்க தங்க காசு.
பெரிய மாடு
போட்டு உள்ள
ஹேர் கலர்ஸ் ஜாம்பு வழங்கும் தங்க காசு ஒன்று. எஸ் மாவு பாக்கெட் ஒன்று. விளையாண்டா சைக்கிள் இல்ல, தங்க காசு. விளையாண்டா தங்க காசு. விளையாண்டா தங்க காசு.
சொல்லிக்கிட்டே தான் இருக்கிற மாட்டை அவுத்து விடுங்கப்பா.
சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம்.
கபடியை லேட் ஆகுறீங்க.
டைம் ஆகுது பாருங்க.
தம்பி, டேய் விசில் அடி, அங்கிட்டு போய் அடி, நல்லா அடி, புரியுதா? வருகின்ற காலைக்கு காவிரி அண்டா பாப்பி தலானு அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் வேட்டி சேரு. விளையாடுறாங்க காசு, விளையாடுறாங்க காசு.
மாடு நத்தவட்ட
ஒரு ஆள் புடி விட்டுறாத, குத்தா குத்த அளப்பு மாடு தர புடியாருன்னு போறான்.
கருந்த மலையூர் சின்னம்மா கோயில் மாடு.
ஏய் தள்ளி போப்பா.
நத்தம்
தரமான புடி, தரமான மாடு.
சின்னம்மா கோயில் மாடு. பெயர் புலி.
மாட்டு ஓனர்
குத்தாத மாடு புடிவார விட்டு, மாடு புடிவார விட்டு போ.
மாடு விட்டுருப்பா.
ஏ தம்பி போ. ஆகா ஒரு நிமிஷம் அண்டா போட்டு மாடு.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மேல பனங்காடு நொண்டிக்கருப்பு சாமி கோயிலுக்கு மாடு.
அந்த டவர் முன்னாடி கொஞ்சம் இந்த மாட்டு உரிமையாளர் இருக்காங்க பாருங்க, அவங்களை அனுப்பிச்சு விடுங்க.
மாட்டின் பெயர் முனிகருப்பு.
அந்த பக்கம்
மதுரை மாவட்டம் மேல பனங்காடு நொண்டிக்கருப்பு சாமி கோயில் மாடு.
கிரவுண்டுக்குள்ள இருக்க டவர் பக்கத்துல மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் நின்னுட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல
மாட்டின் பெயர் முனி கருப்பு.
தம்பி தங்காசு இல்ல.
பாரப்பட்டு திரு கருப்புசாமி திரு முத்தாரம்மன்
எல்லாரும் வெளில போங்கப்பா. மாட்டு நிக்காதீங்க உள்ள.
தம்பி, இந்த பரிசு எடுத்துக்கிட்டு போப்பா.
கிராமத்து கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அமைச்சர் மூர்த்தி வச்சுக்கிற தம்பி, வச்சுக்கிறா.
பாரப்பட்டி திரு கருப்பசாமி திரு முத்தாரம்மன் கிராமத்து கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
வெற்றி வெற்றி மாடு வெற்றி. பாப்பி மெத்த, பாப்பி மெத்த விடு, பாப்பி பாப்பி மெத்த விடு, பாப்பி மெத்த. வருகின்ற காலைக்கு
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்கப்பா. இன்னும் நம்ம நிறைய மாடு விட வேண்டி இருக்கு.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு.
அடுத்த மாடு
காவேரி வள நீலம வளம் அண்டா.
அடுத்த மாடு
அனுசு வழங்கும் குக்கரு.
அடுத்த மாடு தேனி
ஏய் மாடு வருதுப்பா.
சூப்பர்.
மாவட்டம் போடிநாயக்கனூர் வீரத்தமிழச்சி பவித்ரா மாடு
தங்க சங்கிதா மாட்டுக்காரு. ஏய் எப்படியா? ஏய் ஏய் பரிசா வாங்கிட்டு போங்கயா.
பரிசு வேணும்.
ஏய் வாங்கிட்டு
அவுத்துவிடப்படுகிறது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வீரத்தமிழச்சி பவித்ரா யாழினி மாடு
அண்ணாச்சி என்ன
மாட்டு ஓனர் தள்ளி நில்லுங்கப்பா.
அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர் சிறப்பாடு. ஆறு சக்க தங்க காசு, தங்க காசு. மூர்த்தியார் தங்க காசு.
அடுத்த மாடு பரனூர் சேவை சீமை ஆ புதுப்பட்டி அங்கு அருண் கோவி பிரதேஷ் அவர்களின் காலை
இந்த பேக் வாங்க. ஏய் ட்ராலி பேக் நிவாரண ட்ராலி பேக் நல்லா பேக் வச்சுக்கிறான்.
அவுத்துவிடப்படுகிறது.
யாருப்பா அந்த கருப்பு ரொம்ப நேரமா உள்ளே நின்று தம்பி வெளியில கூட்டிட்டு போகாத.
அடுத்த மாடு பரனூர் சேவை ஆ புதுப்பட்டி அங்கு அருள் கோவி பிரதேஷ் காலை அவுத்துவிடப்படுகிறது.
பாப்பி மெத்த, பாப்பி மெத்த, பாப்பி மெத்த. என்ன தலைவா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தலைவா. என்ன தலைவா? பாப்பி மெத்த, காவேரி அண்டா, அமைச்சர் அவர்கள் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, விளையாண்டா தங்க காசு. மூர்த்தியார் அவர்களும் தங்க காசு.
வாப்பா முடியா, வாப்பா காவ காக்காத, வாப்பா வாப்பா வா வா முடியா, மாடு நிறைய கிடக்கு. மதுரை மாவட்டம் மேல பனங்காடு நொண்டிக்கருப்பசாமி கோயில் மாடு.
தம்பி யாருப்பா அந்த கருப்பு காலம் உள்ளே நிக்குதுப்பா?
மாட்டின் பெயர் முனியன் முனிகருப்பு.
கொஞ்சம் அந்த வண்டியில துரத்து விடுங்க.
வாப்பா வாப்பா கேட்டுட்டேன் வாப்பா. போ
ஒரு ஆள் புடி, வீரனுக்காக ஒரு ஆள் பிடிக்கணும். புடிச்சு பாரு, பரிசா வாங்கிட்டு பாரு.
வாப்பா வாப்பா வீரத்தமிழச்சி வாப்பா வாப்பா.
ஒதுக்கி வேடிக்கை பாரு. அழகான சூப்பர். அது ஒதுக்கிட்டு போயிடுச்சு சிங்கம் மாதிரி.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி குருபிரசாத் அவருடைய காலை வீர தமிழச்சி காலை.
தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்ககாசு சூப்பர்ண்ணே. உள்ள விடு, அட விடு.
மதுரை மாவட்டம் சின்ன கொட்டாம்பட்டி குருபிரசாத் அவருடைய காலை வீர தமிழச்சி காலை.
அடுத்த மாடு கரூர் பாப்பி மெத்த, பாப்பி சொல்லுங்க பட்டு புடவை. கரூர் கரூர் பால் மெத்த. தங்க காசு, தங்க காசு விடு, தங்க காசு விடு. தாரணி புழுமணி தங்க காசு. அக்காச்சி அக்கா
இந்த கருப்பு காளையோட உரிமையாளர் கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
மாட்டை இதை சேர்த்து கொடு. என்ன தங்க காசு? அக்கா பரிசு வாங்கிக்கா. உள்ள தங்க காசு இருக்கு, உள்ள தங்க காசு இருக்கு.
இந்த கருப்பு காளையோட உரிமையாளர் கொஞ்சம் மாட்டை கூட்டிட்டு போங்க.
அடுத்த மாடு காவேரி டிஎன் வழங்கும் அண்டா ஒன்று, அனுசு வழங்கும் குக்கர் ஒன்று, பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
ஐயா நடிகர் விஜய் மாடியாது ராமமூர்த்தி கோயில் காலை கூலானப்பட்டி கூலாண்டிப்பட்டி தானே, கூலானப்பட்டி. அடுத்த மாடு ஐயா வாங்க கொண்டு வாங்க. அடுத்த மாடு ராமமூர்த்தி கோவில், அது பேருச்சா ராமமூர்த்தி கோவில் காலை கூலானப்பட்டி பன்னீர் கொட்டம் ஏ
என்னாச்சு? அந்த அக்காவுக்கு தங்க காசு.
மதுரை வீரன் CVK தளபதி விஜய் மாடு
பிரபு
வருகின்ற மாட்டுக்கு
பிரபு நாகனா குழம்பியா நடிகர் விஜய் மாடு.
இதோட ஃபைனல் ரவுண்டு. அடுத்தது ஃபைனல் ரவுண்ட் விட்டுறலாம்.
ஏ மாட்டை கொண்டுங்க, ஏ ஏ கொண்டு வாங்க, மாடு இல்லையா வாயா, டைம் இல்லையா வாயா, ஏ மாட்டை கொண்டா, ஏ மாட்டை கொண்டு விஜய் பின்னாடி நிக்கிறாருயா, மாட்டை கொண்டையா.
4 to 5 செலக்ட் பண்ணமுல. அடுத்து கடைசி ரவுண்டு 4 to 5.
ஏ பெருசா எழுதி கொடுத்துருக்கீங்க, இருக்குல்ல பெருசியா, இதுல 30 மாடு வருதுயா. வந்துட்டாரா விஜய் கூப்பிட்டு விட்டாரியா.
வருகின்ற மாட்டுக்கு தங்க காசு.
மதுரை வீரன் திலீப் புகழ் தளபதி விஜய் மாடு நாகனாகுளம் நடிகர் விஜய் காலை அவுத்து வருகிறது.
கலெக்டா சூப்பரா பாடு பாடு
ரிட்டர்ன் ஆயிருப்பா, கொஞ்சம் வெஹிக்கிள வச்சு துரத்தி விடுங்க.
மாடு பார்வையே சரியில்லையா?
தம்பி, உனக்கு 5 1 2 இருக்கு.
வாங்க வாங்க, இழுத்து வாங்க, இழுத்து வாங்க.
சூப்பரா சூப்பர் தங்க சூப்பர்.
ஏ.